சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள மூங்கிலூரணியில் சதுரகிரி ராதிகா தம்பதியினர் வசித்து வந்தனர். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக சதுரகிரி வெளியூர் சென்று விட்டதாக ராதிகா அனைவரிடமும் கூறி வந்துள்ளார். ராதிகாவின் பேச்சில் சந்தேகமடைந்த சதுரகிரியின் தந்தையான மலைச்சாமி மானாமதுரை காவல் நிலையத்தில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு மகனை காணவில்லை என புகாரும் அளித்திருந்தார். இந்நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மற்றொரு குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட சதுரகிரியின் மகனான துரைசிங்கத்திடம் போலீசார் உன்னுடைய தந்தை காணாமல் போனதை குறித்து விசாரணை மேற்கொண்டதில் தனது தந்தையை தாயான ராதிகா கூலிப்படையினுடன் வைத்து அவரை கொலை செய்து கீழமேல்குடி அருகே உள்ள புதூர் காட்டு பகுதியில் புதைத்ததாக கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் மற்றும் மருத்துவத்துறையினர், தடவியல் நிபுணர்கள் ஆகியோர் சதுரகிரி புதைக்கப்பட்ட இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். இதையடுத்து சதுரகிரியின் மனைவியான ராதிகாவை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் ராதிகா திருமணத்தை மீறிய உறவில் மற்றொரு நபருடன் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இது சதுரகிரிக்கு தெரிய வர அவர் மனைவியை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ராதிகா தன்னுடைய தோழி மற்றும் அவருடைய உறவினர்கள் கூலிப்படையை வைத்து சதுரகிரியை கொலை செய்து கொலை செய்து புதைத்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் தனக்கு எதுவும் தெரியாதது போல நாடகமாடியதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் வழக்கில் தொடர்புடைய துரைசிங்கம், ராதிகா, அங்காள பரமேஸ்வரி, ராசையா, சந்தோஷ் ஆகிய ஐந்து பேரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் நான்கு பேரையும் தேடி வருகிறார்கள். காதல் கணவனை கூலிப்படை வைத்து மனைவியே கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.